அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு தள்ளுவண்டி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த தள்ளுவண்டி செய்கிறதுக்கு நம்ம வேப்பம் பலகை, மாம்பலகை, அந்த மாதிரி எந்த பலகை வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அறுப்பு மிஷினில் கொடுத்து நம்ம அறுத்து இழைச்சி க்ளீனாக ரெடி பண்ணிக்கலாம். பார்டர் பீஸில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதோட அகலம் ஹைட்டெல்லாம் நம்ம செக் பண்ணிவிட்டு எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டுட்டு ஒரு 7க்கு 4 அப்படின்ற சைஸில், அதாவது 7 அடி நீளம், 4 அடி அகலம் அப்படின்ற முறையில் நம்ம ஆல்ரவுண்டு பார்டர் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா 5 இன்ச்சு கிழிச்சிட்டு நல்லா ஆல்ரவுண்டு ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ போட்டு ஃபிட் பண்ணிவிட்டு இந்த பெட் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட் என்னென்னாக்கா, ஆங்கிள் கொடுத்து நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து லைஃப் வரும். இந்த மாதிரி ஆங்கிள் கொடுத்து நம்ம கீழே ஃப்ரேம் மாதிரி வெல்டிங் பண்ணிவிட்டு நம்ம பண்ணோம்னாக்கா இந்த பலகை பெட்டு வந்து எப்போவுமே வந்து முறுக்காது, பெண்ட் ஆகாது. உங்களுக்கு வந்து இருக்கிறது அப்படியே இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு 20-30 வருஷம் ஆனால் கூட இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி கீழே ஆங்கிள் 2க்கு 1.5 சைஸில் ஆங்கிள் கொடுத்து நல்லா க்ளீனாக ஃபிட் பண்ணி அதை வந்து நம்ம அந்த தள்ளுவண்டி பாட்டம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து க்ளீனாக வெல்டிங் ஒர்க் பண்ணி வெல்டு வச்சு ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இதுக்கு மேலே இருக்கிறதுக்கு மேலே அலாய் ஷீட்டு தகரம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம கட் பண்ணி க்ளீனாக கட் பண்ணி உள்ளே வந்துட்டு தண்ணி போகாத மாதிரி எல்லாம் க்ளீனாக ஃபிட்டிங் பண்ணலாம். ஸ்க்ரூ பண்ணி ஃபிட்டிங் பண்ணிவிட்டு மேலே வந்துட்டு 1க்கு 1.5 ஆங்கிள் கொடுத்து ஆல் ரவுண்டு பார்ட்ரு ஆங்கிள் கொடுத்துருக்கு. அதுக்கு மேலே நம்ம வந்துட்டு டாப் ஒர்க்கு டாப் இறக்கி வெல்டிங் வச்சுக்கலாம். இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா 25 ரூபா பக்கம் ஆகும். ஃபுல்லாக டோட்டலாக நம்ம புதுசாக செய்யணும் அப்படின்னா.